வந்திருக்கின்ற நீங்களெல்லாம் எதிர்காலத்தில் சிறந்த பேச்சாளர்களாக வருவீர்கள். ஏன்னா எல்லாரையும் அழைத்தோம், நீங்கள் தான் வந்திருக்கீங்க. அப்போ உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, தைரியம் இருக்குது. அந்த தைரியத்துடன் நீங்கள் வந்திருப்பதே நாளை நீங்கள் சிறந்த பேச்சாளர்களாக மிளிர்வீர்கள் என்பதற்கு உத்தரவாதம். இது தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டை ஒட்டி நடைபெறுகின்ற போட்டி. தலைவர் கலைஞரையே நாம் உதாரணமாக எடுத்துக்கலாம். திருவாரூர் சென்னையிலேருந்து எவ்வளோ தூரம்னு உங்களுக்கு தெரியும். அதற்கு உள்ள ஒரு குக்கிராமம் திருக்கோளை, அங்கே பிறக்கிறார். அங்கே பிறந்த தலைவர் கலைஞர் தன்னை திருவாரூர் பள்ளியிலே சேர்க்க வேண்டும் என்று தலைமை ஆசிரியரிடம் கேட்கிறார். தலைமை ஆசிரியர் பள்ளியில சேர்த்து கொள்ள மறுக்கிறார். தலைவர் கலைஞர் ரெண்டு முறை, சிறு பையன், பள்ளிக்கூடத்து பையன், நீங்க ஏதோ பெரிய கலைஞர் நினைச்ச கூடாது, மாணவராக இருக்கிற கலைஞர். தலைமை ஆசிரியர் மறுத்த உடனே தலைவர் சொல்றார், நான் பள்ளியில சேர்ந்தாதான் வீட்டுக்கு போவேன், இல்லைன்னா எதிர்த்த மாதிரி குளம் இருக்கு, அந்த குளத்துல குதிப்பேன்னு சொல்லி பள்ளிக்கு எதிரில் இருக்கின்ற குளத்தில் போய் குதிக்கிறார். ஆசிரியர் மிரண்டு போகிறார். ஒரு மாணவனுக்கு கல்வியின் மீது இந்த அளவிற்கு ஆர்வம் இருக்கிறதா, அக்கறை இருக்கிறதான்னு அந்த பள்ளியில் சேர்க்கை வழங்குகிறார். பள்ளியில சேர்வதற்கே ஒரு போட்டியை எதிர்கொண்டு, பிரச்சனையை எதிர்கொண்டு தான் பள்ளியில சேர்கிறார். அந்த பள்ளியில படிக்கும்போது இந்தி திணிப்பை எதிர்த்து போராட்டம் நடைபெறுகிறது. இந்தி திணிப்பு அப்படின்னா பள்ளி மாணவனுக்கு புரிய வேண்டும், அது புரிந்து நம்முடைய தாய்மொழியை காக்க வேண்டும் என்ற எண்ணம் வர வேண்டும். அந்த எண்ணம் வந்து தலைவர் கலைஞர் அந்த போராட்டத்துக்கு தலைமையேற்று அந்த போராட்டத்தை போகிறார். இந்தி எதிர்த்து முழக்கமிடுகிறார். முழக்கமிட்டது மாத்திரமல்ல, அந்த மாணவரிடத்திலே உரையாற்றுகிறார். அங்கேதான் கலைஞர் ஒரு பேச்சாளராக உதயமாகிறார். அப்படி உதயமாகிய பேச்சாளராக தலைவர் கலைஞர் தான் இன்றைக்கு தமிழகத்தின் பேச்சாளர் என்றால் அடையாளம் காட்டுகின்ற ஒரு தலைவராக இருக்கின்றார். பேச்சாளர்னா எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி பேசினா பேச்சாளராக இருக்க முடியாது. போட்டிக்குன்னா ஒரு மாதிரி பேசணும், ஒரு கூட்டம்னா அதில் ஒரு மாதிரி பேசணும், சட்டமன்றம்னா அதில் ஒரு மாதிரி பேசணும். அதில் எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறோம், எவ்வளோ குறைவாக பேசுகிறோம், எவ்வளோ விரைவாக சொல்கிறோம் கருத்தை, இப்படின்னு ஒவ்வொரு இடத்திற்கும் மாறுபடும். அப்படி எல்லா இடங்களிலும் முத்திரை பதித்த தலைவர் கலைஞருடைய நினைவாகத்தான் இந்த போட்டி. இந்த போட்டி நம்முடைய மாண்புமிகு உதயநிதி அவர்கள் நடத்த நம்ம எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய முதலமைச்சர், கழகத் தலைவர், திராவிட மாடல் முதல்வர் தளபதி அவர்கள் இளைஞரணி சார்பாக போட்டிகளை நடத்தி அதில் வெற்றி பெறுகின்ற மாணவர்களுக்கு மாநில அளவிலே பரிசு கொடுக்கின்ற வழக்கத்தை இளைஞரணி சார்பாக துவக்கி வைத்தார்கள். அதில் ஒரு படி முந்தி போய் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு உதயநிதி அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், எதிர்காலத்தில் சிறந்த பேச்சாளர்கள் வருவதற்கு தயார்படுத்துகின்ற நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறார்கள். எனவே இந்த நிகழ்ச்சியை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி எதிர்காலத்தில் சிறந்த பேச்சாளராக வர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.